Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வார்த்தையோடு நாங்கள் வந்திருக்கிறோம். கர்த்தர் பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி நம் நடக்க வேண்டிய வழியை காட்டி கொண்டிருக்கிறார். கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். யோபு இருபத்தி மூணு பத்து. ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன், ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புஸ்தகம் யோபின் புஸ்தகம். யோபுனுடைய பிரச்சனை நமக்கு நல்லா தெரியும். யோபு உலகத்திலேயே அதிகமாய் சோதிக்கப்பட்டவன். எல்லா தேவனுடைய பிள்ளைகளை காட்டிலும் அதிகமாய் சோதிக்கப்பட்டவன் யோபு. அதிகமாய் துன்பப்பட்டவன் யோபு. அதிகமாய் வேதனைப்பட்டவன் யோபு. அதிகமாய் நஷ்டப்பட்டவன் யோபு. அதனால தான் பாருங்க, அந்த யோபு தான் சொல்லுகிறான் ஒரு வார்த்தை, தன்னுடைய நண்பர்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறான். நண்பர்களெல்லாம் பார்க்க வந்து பேசிட்டு இருக்காங்க, நீங்க ஆண்டவரோட இணைந்திருங்க, ஆஹ் நீ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு, அது மாத்திரமல்ல அவரிடத்துல பழகி சமாதானமாயிருங்க என்று சொல்லி நண்பர்கள் சொல்றாங்க. சொல்லும்போது யோபு சொல்றாரு, நான் முன்னால பாக்குறேன் அவரை பார்க்க முடியல, எனக்கு பின்னால பாக்குறேன் அவரை பார்க்க முடியல, இடது புறத்துல வலது புறத்துல அவரை பார்க்க முடியல, என்னால அவரை பார்க்க முடியல, ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார் என்று சொல்லி ஒரு தைரியத்தோடு வார்த்தை சொல்றான். அவருடைய சூழ்நிலை பார்க்கும்போது என் ஒண்ணுமே பேச முடியாது, நண்பர்கள் வந்து அவன்கிட்ட பேச முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலை, ஒன்றுமே அவன் வாழ்க்கையில இல்லை. ஆனால் அவன் செல்வ சீமானா இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்டவன் ஒன்றுமில்லாத ஒரு நிலைமை, சரீரம் ஆரோக்கியம் இல்லாத நிலைமை, உடம்பெல்லாம் பருக்களால் நிறைந்த நிலைமை, ஒரு குடும்பத்துல யாரும் இல்லை, மனைவி இவர் மட்டும்தான் இருக்கிறான், மனைவியோ மரித்து போ என்று சொல்லுகிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவன் சொல்ற ஒரு வார்த்தை, ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். இன்னைக்கு நான் இந்த வழியில போயிட்டு இருக்கிறேன், ஆனா நான் எங்க போகணும் என்ன செய்யணுங்கிறத என் தேவன் அறிவார். என்னால கண்ணால அவரை பார்க்க முடியல, எனக்கு முன்னால இல்லை, பின்னால இல்லை, சைட்ல இல்லை, ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு தெரியும், நான் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார் என்று தைரியமாய் பேசுகிற ஒரு மனிதன் தான் இந்த யோபு. யோபு யோபுவின் சரித்திரத்தை வாசிக்கும் போது எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டிருக்கிறான் என்று சொல்லி நம்ம பார்க்க முடியும். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தேவன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை யாரும் ஒன்றும் பண்ண முடியல. நண்பர்களால் பண்ண முடியல, பிசாசாலே ஒன்றும் பண்ண முடியல. சோத்திரம்.
கட்டின மனைவியால ஒண்ணும் பண்ண முடியல. சோதரம். தேவன் அவர் மேல் பாருங்க, தேவன் அவர் மேல் நம்பிக்கை வச்சிருந்தாரு. இவர் யோபுவும் தேவன் மேல் அதிக நம்பிக்கை வைத்திருந்தார். சோதரம். எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்த பொழுதும் சொல்றா, நான் போகும் வழி அறிந்திருக்கிறார். எந்த வழியில போகணும், நான் இப்ப போயிட்டு இருக்க வழி ஆண்டவர் ஏற்கனவே அறிந்திருக்கிற வழி, அது என்ன சரியான பாதையில தான் கொண்டு போவாருங்கிற நம்பிக்கையில அவன் சொல்லுகிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யோபுவை போல ஒரு சூழ்நிலை நமக்கு வந்ததா? சற்று யோசனை பண்ணி பாருங்க. யோபு போல சூழ்நிலைகள் இருக்கலாம், கவலைப்படாதீர்கள். யோபு போல ஒரு கஷ்டத்துக்குள்ள கடந்து செல்லலாம். இருக்கிற சொத்தெல்லாம் அழிந்து போயிருக்கலாம். உங்களுடைய எல்லா வருமானங்களும் நின்று போயிருக்கலாம். உலகத்திலே ஒதுக்கி தள்ளப்பட்டிருக்கலாம். பாருங்க, யோபுவை பார்க்க வந்த நண்பர்கள் மூன்று பேரும் ஏழு நாள் பேசல. பக்கத்துல வந்து உட்கார்ந்தாங்க, ஏழு நாள் பேசல. நீங்க எல்லாம் நோயாளிகளை பார்க்க போயிருப்பீங்க, ஆஸ்பத்திரி போயிருப்பீங்க, இல்ல வீட்டுக்கே போயிருப்பீங்க. எத்தனை நாள் பேசாம இருப்பீங்க? எத்தனை மணி நேரம் பேசாம இருப்பீர்கள்? கூடி போனா ஒரு அரை மணி நேரம் பேசாம இருப்போம். துக்கத்தை பார்த்து நல்லா இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டானேன்னு அரை மணி நேரம் பேசாம இருப்போம். ஆனால் இந்த யோபுவின் துக்கத்தை பார்த்து நண்பர்கள் ஏழு நாள் பேசவில்லை. ஏழாம் நாள் வாயை திறந்தாங்க. சோத்திரம். எல்லாம் யோபு மேலே பழி போட்டாங்க. ஒன்னி சரியில்லை, நீ ஒழுங்கா இருந்தா கர்த்தர் ஏன் அதெல்லாம் அனுமதிக்கிறாருன்னு சொல்லி இந்த யோபு மேலே பழி போட்டார்கள். ஆனாலும் யோபுடைய வார்த்தை நீங்க பாத்தீங்கன்னா, அவர் நான் போகும் பாதை அறிந்திருக்காருப்பான்னு சொல்றேன். சோதரம். அவர் தான் என்னை சோதிக்கிறார், ஆனால் போகும் பாதை அவருக்கு தெரியும், அவரை நான் நம்பி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதே போலதான் அந்த நாளில் அருமையான உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்திருக்கலாம். யாராலும் காப்பாற்ற முடியாத சூழ்நிலை, உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில நீங்கள் இருக்கலாம். எல்லா நண்பர்களெல்லாம் கைவிட்டு போயிருக்கலாம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. அந்த யோபு சொன்ன வார்த்தை தான், நீங்கள் போகும் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்க நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் அறிந்து உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் ஓ மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்து சென்று கொண்டிருக்கிறீர்களோ, ஓ எனக்கு யாரும் துணை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்க நிலைமையில் இருந்தாலும் வசனம் சொல்லுகிறது, அருமையானவர்களே, நீங்கள் எங்கே போக வேண்டும், எப்பொழுது போக வேண்டும், உங்க நிலைமை என்பதை என்ன என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்கிற ஒரு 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 அறிவு நமக்கு இருக்க வேண்டும். நாமெல்லாம் வேஸ்டாக ஆண்டவர் நம்மளை உண்டாக்கவில்லை. நம்ம ஏதோ ஒரு காரியத்துக்காக அல்ல, நம்முடைய எல்லா ஏற்று இசற்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம் உட்கார்தலை, எழுந்திருக்கிறதை, படுத்திருக்கிற நம்ம நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அந்த நாட்கள் அருமையானவர்களே, யோபு சொன்ன வார்த்தையை நீங்கள் நினைத்து பாருங்க.
நான் போகும் வழி. நீங்கள் இன்னைக்கு என்ன வழியில போகணும்னு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த காலை வேளையில நீங்க போகும் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் சரியான வழியில நடத்த விரும்புகிறார். எப்படிப்பட்ட சோதனை வரட்டும், சில சமயங்கள்ல நீ சொல்லுவ, ஐயோ நான் அதை தாங்க முடியல ஆண்டவரே, நான் என்ன செய்வேன் நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, யோபு காட்டிலும் ஒரு பெரிய சோதனை நமக்கு வராது. அந்த சோதனையில கூட கர்த்தர்களை காப்பாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆனபடினாலே நீங்க போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார். அறிந்திருக்கிறபடினாலே உங் நீங்கள் கவலைப்பட்டு கண்ணீர் விட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் மேல் நம்பிக்கை மட்டும் வச்சா போதும். இப்ப பாருங்க, யோபு யாரையும் நம்பல, கர்த்தர் மேலே நம்பிக்கை சொல்றாரு. நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன், நான் என்னை உண்டாக்கினவர் என் தேவனை நான் பார்ப்பேன், அந்நிய கண்ணால் அல்ல என் சொந்த கண்ணாலே பார்ப்பேன் என்று சொல்லி உள்ள விசுவாசம். அப்ப இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்திருக்கலாம். இந்த யோபுவை காட்டிலும் உங்களுக்கு அதிகமான துன்பம் இல்லை. இருந்தாலும் ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர்ட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நீ என்னை அறிந்திருக்கிறீரப்பா, நான் போகும் பாதையை அறிந்திருக்கிறேன், அது எனக்கு நல்லா தெரியுதுப்பா, சரியான பாதையில நடத்தும்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை தனியா நடத்துவார். எவ்வளவு பெரிய காற்று அடிக்கட்டும், எவ்வளவு பெரிய புயல் அடிக்கட்டும், எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட சுனாமிகள் வந்தாலும் உங்களை ஒன்றும் அசைக்காது. ஏனென்றால் அவர் அப்படிப்பட்ட தெய்வம், தங்களை நம்புகிறவர்களை பாதுகாக்கிற தெய்வம், விடுதலை கொடுக்கிற தெய்வம், சிங்கத்தின் கெபிலிருந்து விடுதலை கொடுக்கிறவர், அக்கினி சூளைக்கு விடுதலை கொடுக்கிறவர், ஓ தண்ணீரின் ஆழத்தில் விடுதலை கொடுக்கிறவர். பாருங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் விடுதலை கொடுக்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார். அவர்தான் நம்முடைய ஆண்டவர். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை உன்னுடைய உன் காரியங்களை உனக்கு நீ போகும் வழியை நான் அறிந்திருக்கிறேன், சரியான வழியில நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை நீ அறிய வேண்டும். யோபு அறிந்து கொண்டான். அவன் நினைச்சிட்டான், அவர் இருக்காரா இல்லையா என்பதே சந்தேகம். அவர் இருந்திருந்தால் இப்படி நடக்குமான்னு ஒரு யோசிச்சிருக்கலாம். எப்படி யோசித்தாலும் அவருடைய வார்த்தை எப்படி வரும் தெரியுமா? நன்மை பெற்று நாம் தீமை பெற வேண்டும் என்று சொல்லிட்டு சொல்றான், நான் I know, நான் அறிந்திருக்கிறேன் என்னுடைய ஆண்டவர், நான் போகும் வழியில கரெக்டா நடத்துவார். இன்றைக்கு காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க போகும் வழி, நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் மேல உன் பாரத்தை வைத்து விடு, எங்கேயும் போகாது, கலங்கி நிற்காத. ஒரு பெரிய கலக்கம் வருதுன்னா நீ போக வேண்டிய வழிய வேற எங்கேயும் இல்லை, இயேசுவின் பாதம், இயேசுடைய சமூகத்துல போ. அவர்கிட்ட போய் ரெண்டு வார்த்தை சொல்லு, ஆண்டவரே நான் எங்க போறதுன்னே தெரியலையே, நான் என்ன செய்யணும்னே தெரியல, எப்படிப்பட்ட சூழ்நிலை சூழ்ந்திருக்கிறது, நான் என்ன செய்யணும், நான் என் வழியை நீ அறிந்திருக்கிறீரே என்று கேளுங்க. கர்த்தர் அற்புதம் செய்வாரா இல்லைன்னு பாரு. உன் வாழ்க்கையில தலைகீழாய் மாறு மாற்றுகிற தெய்வம் உங்களோடு இருக்கிறார். உங்களை கைவிட மாட்டார். உங்களை அழைத்தவர் உண்மையுள்ள முற்றுமுடி நடத்த அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நீங்க அவர் நோக்கி கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கு செவி கொடுக்கிற ஆண்டவர் இன்றைக்கு உங்க உங்க சத்தத்துக்கு செவி கொடுப்பார். காலையில நோக்கி பார்ப்பீங்களா? கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீர்களா? அப்படியானால் அவருடைய விசுவாசம், நீங்க அவர் மேல் வைத்த விசுவாசத்தை மறுபடியும் சொல்லுங்கள்.
நான் போகும் பாதையை வழியை அவர் அறிவார். நாட்கள் உங்க வழியில அறிந்திருக்கிறார், சரியான வழி நடத்துவார். அவர் மேல ஒப்பு கொடுப்பீங்களா? ஐயோ நான் சரியான வழியில இருக்கிறான் இல்லையா? கவலைப்படாது. உங்களை சரியான வழி நடத்தி தம்முடைய பாதையிலே அவர் கொண்டு போய் நித்திய ஜீவனுக்குள் கொண்டு போகிற தேவன். அவரை விசுவாசிங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். கால வேளையிலே ஒப்புக்கொள்ளுங்க. அவர் வழி உங்க வழி எல்லாம் அறிந்திருக்கிறார். உங்களுக்காக நான் செபிக்கிறேன். ஒப்பு கொடுப்பு, ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே உம்முடைய எல்லாருடைய வழி அறிந்திருக்கிறேன். யோபுவின் வழி அறிந்து அற்புதம் செய்தது போல, இரட்டத்தனை ஆசீர்வதித்தது போல உம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். போகும் வழி கடைசியிலே ஒரு இரட்டத்தனை ஆசீர்வாதத்தை கொடுத்தது போல உம்முடைய பிள்ளைகளுக்கும் அற்புதம் செய்யும்படி செபிக்கிறேன். காலை வேளையிலே வழி நடத்தும் பெரிய காரியங்களை செய்யும், உம்முடைய வழியில் நடக்க உதவி செய்யும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். யோபுக்கு சொன்ன அதே ஆண்டவர் வழி அறிந்திருக்கிறார். கடைசியில் இரட்டத்தனை ஆசீர்வதித்தது போல உங்களை அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். ஒப்புக்கொள்ளுங்கள். உங்க வழி அவர் அறிந்திருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்க வேண்டும். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.